வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அது என்னென்னா புளிச்சாதங்க. லெஃப்ட் ஓவர் ரைஸில் பண்ணுறது. மீதியான சாதத்தில் நைட்டே புளி ஊற்றி வச்சிடணும். புளி வந்து நம்ம சாதம் எப் எவ்வளோ இருக்குதோ அதை பொறுத்து புளி எடுத்துக்கணுங்க. ஒரு அஞ்சு கரண்டி சாதத்துக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. அதை வந்து ஊற வச்சுக்கணும். ஹாட் வாட்டரில் ஊற வச்சு கரைக்கணும். கரைச்சிட்டு ஊற்றி அப்படியே நல்லா கிளறி மூடி வச்சிடணுங்க. நைட்டு அப்படி ஊற வச்சுட்டு காலையில் எடுத்தோடனே இந்த மாதிரி தாளிக்கணுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு ரெசிபி. ரொம்ப ரொம்ப எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரெசிபி. நல்லெண்ணெய் ஊற்றலாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றலாங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கலாங்க. கூட கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் வர மிளகா சேர்த்திருக்கிறோம். பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துனாலும் நல்லா இருக்குங்க. சாதம் வந்து கொஞ்சம் தாங்க, ஆனால் மிளகா நிறையா போடுறோம். ஏன்னா நம்ம சாதத்தில் எந்த காரமுமே இருக்காது, இந்த மிளகா தான் காரம் கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா வர மிளகா நிறையா சேர்த்துக்கிறோம். இது கூட பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா சேர்த்திட்டிங்கனாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அப்புறம் கருவேப்பில் சேர்த்திருக்கிறோம். கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கணும். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு வதக்கிறோம். இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா சாதம் சேர்த்திக்கலாங்க. இது கொஞ்சம் எண்ணெய் நிறையா தான் ஊற்றணும். இந்த வெங்காயம் மிளகா வதங்கி வர்றதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. சாதத்தில் நம்ம ஏற்கனவே சேர்த்து வச்சுருக்குறோம், அதனால் சாதத்துக்கு சேர்த்த வேண்டியது இல்லைங்க. பத்துலினா சேர்த்திக்கலாம். எண்ணெயில் வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் அந்த சாதத்தில் வேறு எதுவுமே இருக்காதுங்க. இந்த எண்ணெய் தான் அதுக்கு டேஸ்ட் கொடுக்கறது. புளி, உப்பு, காரம், எண்ணெய் எல்லாம் சேர்ந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. பார்த்திங்கன்னா பழைய சாதத்தில் செஞ்சதுன்னே சொல்ல முடியாதுங்க. எங்காவது எடுத்துகிட்டு போகிறனாலும் எடுத்துகிட்டு போகலாம், நல்லாயிருக்கு. மத்தியானம் வரைக்கும் கெடாதுங்க. காலையில் செஞ்சு ஈவினிங் வரைக்குமே கெடாதுங்க. எடுத்துகிட்டு போனோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. என்ன எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் சாதம் ரொம்ப அரிசி அரிசியாக இருக்காதுங்க, கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் கிளறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க எனக்கு. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் கிளறி தர்றாங்க. எப்போவுமே பாதி நான் கிளறிடுவாங்க வீடியோ எடுக்கிறனால. அப்புறம் மீதி இருக்கிறதையும் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் கிளறுவாங்க. கொஞ்சம் கிளறதுக்கு சிரமமாக இருக்குங்க எனக்கு கைவலி இருக்கிறதுனால.
கொஞ்சம் சாதமே இன்னும் கொஞ்சம் அரிசி அரிசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதும் நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபிக்கு ஈடு இந்த ரெசிபி தாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதம் அதுக்கு ஈடு அதுதான். அதே மாதிரி இந்த புளிச்சாதத்துக்கும் இதுதான், இதுக்கு ஈடு இதுதாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த ரெசிபியோட. அப்புறம் கடலை சட்னி, அதனோட டேஸ்ட்லாம் வேறு ரெசிபி கொடுக்கவே முடியாதுங்க. அதுக்குண்டான ஸ்பெஷல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப அருமையாக கிளறி எடுத்துட்டோம். கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கலாங்க. அந்த சாதம் பிடிக்க ஆரம்பிக்கும் போது இறக்கிடணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க இந்த புளி சாதம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாதம் பழைய சாதத்தில் செஞ்சதுன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், இந்த சுவை சிக்ஸ் மூணு சேனலையும் பாருங்கள். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.